கோட்டா குடும்பத்துக்கு பாதுகாப்பு வழங்குங்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரை செய்திருக்கிறது என்பதுவே இந்த செய்தி. அரசியலமைப்பின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு மற்றும் சலுகைகள் கோட்டாபய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட வேண்டும். கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரது குடும்பத்தினர் பாதுகாப்பாக நாடு திரும்புவதற்கு ஏதுவான சூழலை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரைக்கிறது. தாய்லாந்தில் தற்காலிகமாக தஞ்சமடைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பான முறையில் நாடு திரும்புவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்குமாறும் அரசாங்கத்துக்கு பரிந்துரைக்குமாறும் முன்னாள் ஜனாதிபதியின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாகவும் சிவில் அமைப்பினர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் செய்த முறைப்பாட்டின் பின்னணியில் தான் மனித உரிமைகள் ஆணைக்குழு குறித்த பரிந்துரையினை அரசாங்கத்திடம் இப்போது முன்வைத்திருக்கிறது. எனவே கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் பாதுகாப்பு வழங்குங்கள் என்பது இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவலாக காணப்படுகிறது. எனவே கோட்டாபய ராஜபக்ஷ அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி என்ற வகையில் பாதுகாப்பு மற்றும் சில சலுகைகளை பெறுவது குறித்துடைய அவர் நாடு திரும்புவது குறித்து அவர் முன்வைக்கும் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அவரதும் அவரின் குடும்பத்தாரதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். தாய்லாந்தில் தற்காலிகமாக தஞ்சமடைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரது குடும்பம் பாதுகாப்பான முறையில் நாடு திரும்புவதற்கான சூழலை ஏற்படுத்தி அவருக்கு அரசாங்கம் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். நாடு திரும்புவதற்கான அடிப்படை உரிமைகளை மீறும் அச்சுறுத்தல் சூழ்நிலை சூழ்நிலை அதிகாரிகள் மதிப்பீடு செய்ய வேண்டும். எனவே சட்ட கட்டமைப்புகளுக்குள் அத்தகைய மீறல்களை தடுப்பதற்கு நியாயமான மற்றும் பொருத்தமான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சே பதவி விலகுமாறு வலியுறுத்தி கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற போராட்டத்துக்கு பிறகு அவர் நாட்டை விட்டு சென்றிருந்தார் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பிறகுதான் கோட்டாபய ராஜபக்ஷ வருகை தரக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. எனவே இந்த வாரத்தின் இறுதியில் வருவதாக ஏற்கனவே செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் இன்னும் இரண்டு வாரங்கள் அளவில் அவருடைய வருகைக்கு எடுக்காலம் அவகாசம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து விடயங்களையும் பூர்த்தி செய்துவிட்டு அவர் வரலாம்.